டைமண்ட் பிளே பட்டனுடன் 1 கோடி சப்ஸ்கிரைப் பெற்ற முதல் இலங்கை யூடியூபர். பிரபல யூடியூப் சேனலான வைல்ட் குக் புக்கை உருவாக்கிய சரித்தேன் சில்வா யூடியூப் தளத்தில் 10 மில்லியன் subscriber ஐ கடந்து முதல் இலங்கையராக மாறியுள்ளார். 2020இல் தனது சேனலை தொடங்கியதிலிருந்து சரித் 600க்கும் மேற்பட்ட வீடியோக்களை பதிவேற்றியுள்ளார். 4 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளார். அவரது தனித்துவமான வெளிப்புற சமையல் பாணி மற்றும் உண்மையான இலங்கை சமையல் குறிப்புகள் உலகளாவிய பார்வையாளர்களை ஈர்த்துள்ளன. இந்த மைல்கல் இலங்கையின் யூடியூப் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையை குறிக்கின்றது. மோடியின் இலங்கை வருகையின் போது இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட திட்டம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான கூட்டமைப்பு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 1987ஆம் ஆண்டு இந்திய அமைதி காக்கும் படையின் தலையீட்டுக்கு பின்னர் கைச்சாத்திடப்படும் முதலாவது பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தமாகும் என இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அத்துடன் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளிக்கும் முயற்சிகள் தொடர்பான உடன்படிக்கையும் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்தாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு, வலுசக்தி, உட்கட்டமைப்பு உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கருத்துரைத்த இந்திய வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்தாகும் என எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டால் அது இந்திய இலங்கை பாதுகாப்பில் ஒரு முக்கிய முன்னேற்றத்தை குறிக்கும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்த அழைப்பிற்கிணங்க எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் 6ஆம் திகதி வரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ்த் தேசியம் சார்ந்த கட்சிகளின் வேட்பாளர்களையே மக்கள் தெரிவு செய்ய வேண்டும். CVK Sivagnanam தெரிவிப்பு. தமிழ்த் தேசியம் சார்ந்த கட்சிகளின் வேட்பாளர்களையே மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை என்ற தேசியத்துக்குள் போகாமல் இருப்பதற்கே விரும்புகின்றோம் என்பதையும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஊடாக கூற வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசியல் நோக்கங்களுக்காகவே தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கை நோக்கி வருவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தெங்கு பயிர்ச்செய்கையாளர்களுக்கு நாளை முதல் மானிய முறையில் உரம். தெங்கு பயிர்ச்செய்கையாளர்களுக்கு நாளை முதல் மானிய முறையில் உரம் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 27,500 மெட்ரிக் டன் உரத்துடன் யூரியாவை கலந்து தெங்கு பயிர்ச்செய்கைக்கான உரம் தயாரிக்கப்பட்டு வருவதாக அரச உர நிறுவனம் தெரிவித்துள்ளது. சந்தையில் 9,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் 50 கிலோகிராம் உர மூட்டையை 4,000 ரூபாவுக்கு மானிய விலையில் விற்பனை செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. சிறுவர்களின் ஆபாச படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்த இளைஞர் கைது. ராகம பகுதியில் சிறுவர்களின் ஆபாச படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்த இளைஞர் ஒருவர் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ராகம கெந்தலியத்த பாலுவ பகுதியில் வசிக்கும் 20 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சிறுவர்களின் ஆபாச படங்கள் அடங்கிய வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை முகப்புத்தகத்தின் வழியாக வெளிநாட்டவருக்கு விநியோகித்த ஒரு நபர் குறித்து சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்துக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்து சந்தேக நபருக்கு சொந்தமான தொலைபேசி பதிவை பெற்று நடத்தப்பட்ட விசாரணைகள் மூலம் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு கைத்தொலைபேசி மற்றும் ஆபாச படங்கள் அடங்கிய கணனியும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தனியார் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தில் இளைஞர் ஒருவர் மரணம். மினுவாங்கொட பன்சில்கொட பகுதியில் உள்ள இலங்கை தனியார் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தில் இளைஞர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கம்பகா கனேமுல்ல பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் கடுமையான சுகயீனம் காரணமாக மினுவாங்கொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன்போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை. ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் திகதி விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இது தொடர்பில் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. முன்னதாக ரம்லான் பண்டிகைக்காக முஸ்லிம் பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 31ஆம் திகதி விடுமுறை என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏப்ரல் 1ஆம் திகதியும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடத்தில் காச நோயாளர்களின் எண்ணிக்கை 9200ஆக பதிவு. கடந்த வருடம் நாட்டில் காச நோயாளர்களின் எண்ணிக்கை 9200ஆக பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவற்றில் 5291 ஆண்கள், 3259 பெண்கள் மற்றும் 250 குழந்தை நோயாளிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். 2035ஆம் ஆண்டுக்குள் காசநோயாளிகளின் எண்ணிக்கை 90%ஆலும் காசநோயினால் ஏற்படும் இழப்புகளை 95%ஆலும் குறைப்பதே எமது நோக்கம் என சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் 2 வாரங்களுக்கு நீடிக்கும் இருமல், லேசான காய்ச்சல், உடல் எடை இழப்பு, பசியின்மை, இரவில் வியர்த்தல், சோர்வு மற்றும் உடல்நலக்குறைவு ஆகியவை காசநோயின் அறிகுறிகளாகும். இந்த நோய் அறிகுறிகள் காணப்படும் நோயாளர்கள் உடனடியாக வைத்திய உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.